அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, மஹாளய அமாவாசை என்று செய்ய வேண்டிய வழிபாடு பற்றி தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். பொதுவாக மஹாளய அமாவாசை என்று முன்னோர்களை வழிபாடு செய்ய வேண்டும் என்றும் அன்றைய தினம் முன்னோர்களுக்கு உரிய தினம் என்றும் கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட தினத்தில் மற்ற வழிபாடுகளை செய்வது என்பது அந்த அளவிற்கு பிரசித்தியாக இல்லை. ஆனால் கண்டிப்பான முறையில் மற்ற தெய்வ வழிபாட்டையும் நாம் அன்றைய தினம் மேற்கொண்டோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும் என கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட வழிபாட்டை பற்றித்தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். பொதுவாக அமாவ மஹாளய அமாவாசை தினத்தன்று காலையில் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுப்பது போன்ற நிகழ்வுகளை செய்வோம். ஒரு சிலர் வீட்டிற்கு ஐயரை அழைத்து வந்து திதி கொடுப்பார்கள். இன்னும் சிலரோ கோவிலுக்கு சென்று அங்கு தர்ப்பணம் கொடுத்துவிட்டு வருவார்கள். எப்படி செய்வதாக இருந்தாலும் அன்று ஐயருக்கு தானம் தர வேண்டும். அது ஒருவர் சமைத்து சாப்பிடும் அளவிற்கு இருக்க வேண்டும். அதில் குறிப்பாக இடம்பெற வேண்டிய பொருள் அகத்திக்கீரை, வாழைக்காய், கருணைக்கிழங்கு. அதாவது கருணைக்கிழங்கை நறுக்கி தரக்கூடாது, முழுமையாகத்தான் தர வேண்டும். சேனைக்கிழங்கு, இஞ்சி, அரிசி, பைத்தம்பருப்பு, நெய், பால், தயிர், கடுகு, சீரகம், மிளகாய், புளி, சாப்பிடுவதற்கு ஒரு வாழை இலை, இவை அனைத்தையுமே கண்டிப்பான முறையில் தர வேண்டும். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதாக இருக்கும் பட்சத்தில் காலை பதினொன்னு முப்பது மணியிலிருந்து பன்னெண்டு இருபது மணிக்குள் செய்யலாம். அதே போல மதியம் ஒன்னு எட்டு மணியிலிருந்து மூணு மணி வரை செய்யலாம். இந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்க முடியாது என்பவர்கள் தங்களின் வசதிக்கு ஏற்றாற் போல பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனால் இந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுத்தால் அதற்கு பலன் இன்னும் அதிகமாகவே இருக்கும். அன்றைய தினத்தில் நாம் கண்டிப்பான முறையில் அரச மரத்தடிக்கு சென்று அங்கு ஒரு அகல் விளக்கை வைத்து அதில் எட்டு திரிகளை போட்டு கடுகு எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது என்பது முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பரிபூரணமாக கிடைக்கச் செய்யும். அதே போல இருபத்தி நான்கு மணி நேரமும் வீட்டு பூஜை அறையில் உப்பு தீபம் எரியும்படி பார்த்து கொண்டோம் என்றால் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் முற்றிலுமாக நீங்கும். இதே போல மாலை நேரத்தில் மகாலட்சுமி தாயார் வழிபாடுகளை செய்ய வேண்டும். மகாலட்சுமி தாயாரின் படத்தை எடுத்து வைத்து வாசனை நிறைந்த மலர்களால் மகாலட்சுமி தாயாரின் பாடல்களை கூறி அர்ச்சனை செய்யலாம். அதே போல குங்குமத்திலும் அர்ச்சனை செய்ய வேண்டும். பிறகு அர்ச்சனை செய்த குங்குமத்தை எடுத்து தேனுடன் கலந்து நம்முடைய வீட்டு நிலைவாசலில் ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைய வேண்டும். அடுத்ததாக வீடு முழுவதும் சாம்பிராணி தூபம் போட வேண்டும். அப்படி சாம்பிராணி தூபம் போடும்போது அதில் கண்டிப்பான முறையில் வெண்கடுகையும் சேர்த்து கொள்வது நல்லது. இந்த வழிபாடுகளை அமாவாசை தினத்தன்று செய்வதன் மூலம் முன்னோர்களின் ஆசீர்வாதமும் மகாலட்சுமி தாயாரின் ஆசீர்வாதமும் பரிபூரணமாக கிடைக்கப்பெறும். மேலும் நம்முடைய வாழ்க்கையில் நினைத்து பார்க்க முடியாத நல்ல முன்னேற்றம் ஏற்படும். முன்னோர்களுக்கு வழிபாடு செய்தால் போதும் என்பவர்கள் இந்த வீடியோவில் இருக்கும் வழிபாட்டு முறைகளையும் பின்பற்றினால் அவர்கள் வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.